எல்லா கடைகள் எல்லாம் இருக்குது. வரும்போதே இடையில நாங்க எதையாவது வாங்கி சாப்பிட்டுட்டு வரக்கூடியதாக இருக்குது. அந்த நாளில பிள்ளைகள் பிரயாணம் போயிட்டு வந்தா எங்களுக்கு டெலிபோன் அடிச்சு சொல்லுங்கள், அம்மா நாங்க இந்த இடத்துல வாரோம், எங்களுக்கு சாப்பாடு செய்து வைங்கன்னு சொன்னா நான் செய்து வைத்திருக்கிறேன் அவர்களுக்கு. அப்படியான காலங்கள் இருந்தது. ஆனா இப்ப வந்து இந்த இடியப்பம் எல்லாம் இப்ப இந்த நேரங்கள்ல இப்ப என்ன பார்க்க எங்களுடைய இந்த உறவினர்கள் நாங்கள் வந்தார்கள், ஆர்டர் பண்ணி இடியப்பங்கள் அந்த சாப்பாடுகளை ஆர்டர் பண்ணி எடுத்து கொண்டு வந்துதான் தந்தார்கள் அவர்கள்.
ஓ!
ஏன்னு சொன்னா அவர்களுக்கு நேரம் இல்லை.
எல்லாம் வரு. ஓ! இப்ப வருது. அதான் நான் சொன்னேன்.
இப்ப சாப்பாடுகள் இப்ப செஞ்சு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. இங்க இப்ப ஆர்டர் பண்ணினா சாப்பாடுகள் கொண்டு தாராங்க. இப்ப அப்புறம் இப்ப ஒரு விருந்தினர்கள் வந்துட்டார்கள் சொன்னா உடனே சமைக்க முடியாதுன்னு சொன்னா இப்ப ஆர்டர் பண்ணி
ஆ. இல்ல அதான் இப்ப யாராவது சொன்னா ஜெர்மன்ல இல்லவே இல்லையான்ட்டு. ஏனெண்டா கடைகள் வர இல்ல.
இல்ல இல்ல இருக்குது இல்ல இல்ல.
அந்த வாய்ப்புகள் வர இல்ல. வந்தால் கட்டாயம் இதுதான் நடக்கும்.
நான் கொஞ்ச நாளைக்கு முதல் அப்படி இருந்தது, நாங்களே சமைச்சு கொடுக்குற காலங்கள் இருந்தது. இப்ப வந்து கொஞ்சம் அந்த உடம்புகள் சுகமில்லாத காலங்களில நாங்க சமைக்க இப்ப பிள்ளைகளை கூப்பிட்டோம்னு சொன்னா ஓட பிள்ளைகளே சொல்லுங்க உங்களுக்கு சமைக்க இயலாது சொல்லி போட்டு ஒரு ஆர்டர் பண்ணி இத்தனை பேருக்கு சாப்பாடுன்னு சொன்னா அதை வாங்கி கொண்டு வந்து வச்சு சாப்பிடுற சந்தர்ப்பங்களும் இப்ப இந்த காலங்களிலும் இருக்குது. இப்ப அதுதான் செய்கிறார்கள் இப்போது.
ம், ம், ம்.
அதுதான் இப்ப இப்போதைய நடைமுறை. ஆனா கஷ்டப்பட்டு சமைக்கிறதுக்கு திறமை, இந்த வல்லமை, உடல் ஆரோக்கியம் இருக்கிறவர்கள் கஷ்டப்பட்டு சமைத்து கொடுப்பது சந்தோஷம் இருக்கிறது. அதுல எங்களை கையால சமைத்து உறவினர்களுக்கு கொடுத்தா அது எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதை சிலர் ஒத்துக்கொள்ளதான் வேணும்.
இல்ல, இல்ல. இப்படியும் பார்க்கலாம்.
அதை
இப்ப எப்படின்னா, மற்ற மாரி யோசிச்சா இப்ப, ஒரே அந்த சிக்கன் குழம்பையும், ஒரே அந்த கத்திரிக்காய் குழம்பையும், ஒரே அந்த பருப்பையும் தானே அவர்களும் சாப்பிடுகிறார்கள்.
ம் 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 ம்.
இப்ப நானும் அதை சமைச்சு குடுக்கோணுமா? இப்ப வேற நாட்டிலேருந்து வரவர்களுக்கு வித்தியாசமான சாப்பாட கொண்டு வெளியில குடுக்கறதுல என்ன தப்பு இருக்குது?
அது
இப்ப சின்ன பிள்ளைகள பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு இந்த சாப்பாடு கண்ல காட்டேலாது இந்த சோறு கறிய.
ம்.
நீங்க வெளியில கொண்டு போங்க ஒரு KFCக்கோ, ஒரு மெக்டொனால்ட்ஸுக்கோ, ஒரு இதுக்கோ, நல்லா அடி ஒரு நண்டூஸுக்கோ, ஒரு அடி என்ன அடிச்சு போட்டு வருவார்கள் சின்ன பிள்ளைகள். சரியா? அப்படி வித்தியாசமான சாப்பாட்டை நாங்க வாங்கி குடுக்கக்கூடாது.
ஆமா.
அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே! அது செய்யலாம் தானே!
ஓ, வாங்கி கொடுக்கலாம்.
ஆ.
வித்தியாசமா வித்தியாசம் குழந்தைகளுக்கு விருப்பமான சாப்பாடு கொடுக்கலாம்.
ஒரு வித்தியாசமா இப்ப சில நாட்டுகள்ல பார்த்தீங்கன்னா, சில கடைகள் இல்ல சாப்பாட்டு கடைகள். சரியா? நண்டோஸோ, KFC இப்ப KFC வந்திருக்கு அநேகமான நாடுகள்ல.
ஓ
நண்டோஸெல்லாம் எனக்கு தெரியல. அப்ப இப்ப இங்க அது ஃபேமஸ். மற்ற இன்னும் கூட நிறைய இருக்குது. சிக்கன் ஐட்டத்திலேயே பல வித்தியாசமான விஷயங்கள் இங்க இருக்குது.
ஓ
இப்ப விலைகள் கொஞ்சம் கொஞ்சம் விலைகள் இப்ப எடுக்கிற இதுகள பொறுத்து.
ஓ, விலைதான் விலைதான்.
இப்ப அப்படிப்பட்ட வித்தியாசமானதெல்லாம் வாங்கி குடுக்குறதுல என்ன தப்பு இப்ப? செய்யலாம் தானே! இப்ப இளையவர்கள் பாருங்க நீங்க.
இல்ல நாங்க அதை வீட்லயே இப்ப நாங்க அதை வீட்லயும் செய்து கொடுக்கலாம் தானே வாணி. இப்ப மெக்டானல்ட்ஸ் போறாங்க. இப்ப நாங்க அந்த வீட்டுல அந்த
இல்ல அந்த டேஸ்ட் வராது. நீங்க ஒரு பிள்ளைக்கு நீங்க வரா இப்ப
ஆமாம், அந்த டேஸ்ட் பழசு
டேஸ்ட் வராது.
நீங்க வீட்டுல ஒரு சாம்பாரையும்
வராது.
ஆமா,
சோறையும் பிள்ளைக்கு குடுங்க. வீட்ல சாப்பிடாது. அதே புள்ள கோயிலுக்கு போனா உப்பும் இல்ல, புளியும் இல்ல. அந்த சாம்பார ரசிச்சிட அது அந்த சோறு குலசாதம்.
சாப்பிடத்தான் சாப்பிடத்தான் செய்யும். அது அந்த கவர்ச்சியை விரும்புறாங்க.
குலசாதம் நல்ல வடிவா சாப்பிட்டு போட்டு வரும் அந்த புள்ள. அதுல எதுவுமே இருக்காது.
ஓ! வீட்ல வந்து செய்யறது பிரச்சனை.
ஆமாம் ஆமா.
இப்போ சிக்கனை நாங்க அவனுக்குள்ள வச்சு சாப்பிட்றதுக்கும், அதே இப்போ இத நண்டூஸில இப்போ நேற்று நான் செய்தேன். நான் நண்டு சோஸ் எல்லாம் போட்டு செய்தேன். இருந்தாலும் அந்த டேஸ்ட் எங்களுக்கு வராது.
அந்த
அது ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட் தான்.
அது அப்படி பார்த்தாலும் வாணி, இல்ல அப்படி பார்த்தாலும் வாணி, ஒரு சிக்கனம், ஒரு சிக்கனம் என்று சொல்லும் போது நாங்க அந்த கடையில போய் அந்த அந்த சாப்பாடுகளை சாப்பிடுறதை விட அதை நாங்க வீட்டுல வாங்கினா குறைந்த விலைக்கு நாங்க எல்லாரும் சாப்பிடலாம்ன்ற ஒரு எண்ணத்துல பாருங்க. அதுவே நல்லது தானே.
இல்ல அது நீங்க இப்ப ஒவ்வொரு நாளும் போக போறீங்க இல்ல கடையில ஒவ்வொரு நாளும் சாப்பிட போறீங்க?
நாங்க கொஞ்சம் சமைக்கலாம். ஒவ்வொரு நாளும் போறது இல்ல.
அப்ப யாரும் வந்தா ஒரு தரம் அவர்களை கூட்டி போய் சாப்பிட்றதுல என்ன தப்பு? சிக்கனத்தை பார்த்தோம்னு சொன்னா அப்போ சாப்பிடவே முடியாது.
ம்.
இப்ப வந்து உண்மையிலேயே எல்லாம் தான்.
இல்ல சிக்கனம்னு சொல்லும்போது இந்த இப்ப இப்ப கனவேர் இருக்கிற குடும்பத்துல இப்ப அந்த கடைகள்ல போய் அவ்வளவு செலவழிச்சு சாப்பிடுறதை விட இப்ப ஒரு கோழி எடுத்துக்கொள்ளும் போது ஒரு கோழியை வாங்கினா நாங்க அதை 4 பேர் சாப்பிடலாம்னு சொல்லுங்க.
இல்ல காசு அதுதான் நானும் நீங்களும் அதான் வீட்டை சொல்வார்கள். இதுகளை திருத்த முடியாதுன்னு இளையவர்கள் சொல்லுவார்கள். இப்ப ஒரு பிரியாணி சாப்பிட்றதுக்கு சும்மா ஒரு 2 காலை பொரிச்சு போட்டிருப்பார்கள்.
ஆ,
ஒரு முட்டை இருக்கும் 10 பவுண்ட்ஸ் இப்போ ஒரு கடையில் சரியா?
ம். ஆமா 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 ஆமா.
அப்போ நாம் 3 பேரும் போனால் எப்படியும் அதுக்குள்ள 50 60 பவுண்ட் வரும். 3 பேரும் எடுத்து சைட் டிஷ் எல்லாம் எடுத்துக்கிட்டு.
ம்.
அப்போ நான் ஒரு நாள் உங்களை வேறு சொன்னேன், ஒரு கோழியை வாங்கினா இவ்வளோ விஷயம் பார்க்கல. இளையவர் சொன்னேன், இதெல்லாம் திருத்த முடியாதுன்றார். சரியா? வெளியில மனுஷன் போகிறது, நான் வெளியில மனுஷன் போகிறது சாப்பிட்றதுக்காக இல்லை, உண்மையிலேயே வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கொண்டு இருக்கிறேன்.
உண்மைதானே வாணி? ஓ, அது இந்த
சந்தோஷமா. ம் ம்.
நாலு விஷயங்களை கதைச்சி பார்த்து நான் இதுகளை செய்து அதில் இப்போ வீட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கிறத விட பார்க்கல போகிறது இந்த இதுகளுக்குள்ள இப்போ பிஸ்னஸ் பீப்புளை பாருங்க.
கதைக்கு இப்படி வெளியில போய் அதுதான் அது கதைக்கு.
நீங்கள் ஒரு கோப்பிக்காக அங்கே ரெஸ்டாரண்ட் போவார்கள்.
ஓ,
அந்த கோப்பியே பயங்கர விலையாக தான் இருக்கும் அது. சரியா?
இல்லதான் இல்லதான்.
அப்போ இதெல்லாம் பார்த்தா அப்போ வீட்டுக்குள்ள வாடாப்பா, நான் என்ன நெஸ்கஃபி இருக்குது பாளைய முத்தாரன் அப்படின்னு சொல்லலாம் தானே. அப்படி இல்லை, அங்கே போனால் ஒரு வித்தியாசமான என்விரான்மெண்ட் சொல்வார்கள். வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்காதீங்க, கொஞ்சம் வெளியில் போங்க, நாலு விஷயத்தை எங்களோட மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அதுக்காக தான் அப்படி செய்கிறேன்.
ஓ, அது
அதுக்காக
எனக்கும் வாணி உண்மையா கடையில சாப்பிடுறது கடைசி ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு மாதத்துக்கு
இருந்துட்டு நேரத்துல அப்படி செய்யலாம் தானே வாணி? இருந்து
ஆ
ஒருக்கா எல்லாத்தையும் சேர்ந்து கடையில சாப்பிடுறது எனக்கு ஒரு தனி விருப்பம், தனி ருசியும் வாணி
ஓ, அப்படி போய் சாப்பிடலாம் ஒரு ரெஸ்டாரண்ட்ல.
ருசியும்
அது.
அது அப்படி ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருந்துட்டு இருக்கா எந்த நாளும் அப்படி போய் சாப்பிடலாம்.
வித்தியாசமான ஒரு டேஸ்ட் இருக்கும்.
எங்களுக்கு வருமானத்துக்கு எந்த காலமும்
இல்லை எந்த நாளும் யாரும் போகல, எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ கனடாவில் நிற்க நான் nadamohan அவர்கள் அம்மாவுக்கு சாப்பாடு சாப்பாடாக சாப்பாடாக குமிஞ்சது. சரியா? அங்கே பார்த்தா அப்படியே ஆவி பறந்து தான் வந்திருந்தது. போன முதல் நாள் எனக்கு தெரியாத விஷயம். அப்போ நான் சொன்னேன், இப்போ தானே இதை முடிச்சிட்டு போய் அதுக்குள்ளே சமைச்சேன் நீங்களோன்ட்டு ஒருவர்கிட்ட கேட்டு, யார் சமைச்சது? நேற்றோட பண்ணிட்டு கடையில் இப்போ இன்றைக்கு வரக்குள்ள நான் அடுத்து வரணுன்னு சொன்னேன். அது பிறகு நின்று அந்த 8-10 நாளும் ஒவ்வொரு நாளும் 3 நேர சாப்பாடும் கடையில் வந்தது. ஆனால் சூப்பர் டேஸ்ட்டாக தான் இருந்தது. அப்போ அவர்கள் சொன்னார்கள், இப்போ இதைத்தான் நான் வீட்டில் சமைக்க போகிறேன், நானே இந்த கேஸை செலவழிக்க என்ற டைம் மற்ற வேலைக்கு போகிறவர்கள் இல்லை, நான் வேலை போகாமல் நிற்கணும் இவ்வளவு சமைக்கிறதுக்கு என்ற கேஸ்.
ம் ம் ம், ம்.
மற்றது வீடுன்ற பேரில் வீடு கட்டியிருக்கிறார்கள், மக்கள் வாழ்றதில்லை. சில சில இங்கேயும் இருக்குது, கிச்சனன்ற பேரில் இருக்குது, கிச்சனில் சமைக்க மாட்டார்கள்.
அது
புரிம்பா உண்டு தாவாரம் மாதிரி ஒன்று இறக்கி இப்போ கிச்சனாம் என்னன்னு கேட்டால் புருஷன் குடிக்கிறவராம், குடிகாரங்களுக்குன்ட்டு அந்த கிச்சனாம், அவர் மீனை பொறிச்சு.
சமைக்க மாட்டாரு.
அப்போ என்னதுக்கு வீடு வாங்குறீங்க, என்னதுக்கு கிச்சனை கட்டுறீங்க?
வீடு வாங்குறது.
இந்த பிரெஞ்சுக்காரர் சொல்வார்கள் வாணி நீங்க
இருக்கலாம். இந்த ஹோம்லெஸ் பீப்புள் இருக்கணுமல்லோ, அதோட போய் இருக்கலாம்.
ஓ,
என்ன உண்மையிலேயே
ஓ,
இல்ல வாணி, அப்புறம் நீங்க வரைக்கும் மணக்கும் இல்ல வீடு.
கிச்சன்
அப்ப அது
வீடு மணக்குமா, மீன் பொறிக்க மாட்டார்கள்.
இல்ல அப்படி சொல்லக்கூடாது.
அப்ப அம்மா மேல ஃப்ளட்ஸில் இருப்பாராம்.
இல்ல அப்படி சொல்லாதீங்க.
அம்மா சொல்லுவார், அம்மா நான் வாரேன் எனக்கு மீன் பொரியல் விருப்பம் பரிங்கண்டா.
ம்,
அம்மா ஃப்ளட்ஸில் இருந்து ஊராண்ட ஃப்ளட்ஸில் இருந்து அம்மா பொறிப்பா. அவன் வீட்டுக்காரன் வந்து கத்துவான், சுவரில் என்ன பறந்துருக்குது, ரெண்டாவது ஃப்ளட்ஸில் இருக்குல்ல, அவர்கள் அதுக்கேற்ற மாதிரி வீட்டை வச்சு சொந்த வீட்டில் இருக்கிற மகள் பறிக்க மாட்டான்.
ம், ம்.
ஏனெண்டா கணவர் கத்துவாராம், பிள்ளைகள் கத்துவான், மணக்குத. ஏன் வாழ்றீங்க, ஏன் வீடு வாங்குறீங்க, ரோட்ல இருக்கலாமே.
அதுதான் அந்த பிரெஞ்சுக்கார மேடம், பிரெஞ்சுக்கார பெண்மணிகள் சொல்லுவார்கள். சில அந்த வயது போன அம்மாக்கள் இருக்கிறாங்க தானே பிரெஞ்சுல, அவர்கள் சொல்லுவார்கள், குசினிய பார்த்தா தெரியுமா அந்த குடும்ப பெண் எப்படியான ஒரு குசினியை வந்து எப்பவும் குப்பையா இருந்தா தான் அந்த குடும்ப பெண் குடும்பத்தை நிர்வகிக்கிற ஒரு பெண்ணாக, குடும்பத்தை நிர்வகிக்கிற ஒரு பெண்ணாக குசினி குப்பையாக இருக்க வேணுமா?
சமைச்சிருக்கிறார் என்ற அர்த்தம். ஓ, சமைச்சிருக்கிறார் என்ற அர்த்தம். வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார் என்ற அர்த்தம். வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார் என்ற அர்த்தம்.
குசினி.
வணக்கம் வாணி, மன்னிப்போட ஆக்கள் மாறன்னு சொன்னா கிச்சனை துப்புரவாக்கினா சமைக்க இல்லையடா நினைக்கிறேன்.
ம். ஆ?
இப்ப ஆக்கள் யாராவது வந்து பாக்குற நீங்க சொன்னீங்க தானே, குசுங்க பார்த்தா அவ சமைக்கிறவையோடு தெரியும்.
இல்ல இல்ல, அது குடும்ப பெண்ணுடைய சமைக்கிறதுன்னு சொல்ல இல்லை நான்.
நாங்கள் ஆக்கள் வாரதன்னு சொன்னா இல்ல.
சமைக்கிறதுன்னு நான் சொல்ல இல்லை. அந்த குடும்ப பெண்ணுடைய நிர்வாகம் எப்படி இருக்கிறது என்று அந்த குடும்ப பெண் எப்படியானவள் என்று அதுல கணித்துக் கொள்வார்களாம். குசினி.
ஓம் மேவிஸ், இப்ப உண்மை எங்கடா விட்டேன்னா நான் என்ன சொல்றேன், ஆறாவது வாரம்னா சமைச்சிட்டு வச்சுட்டு எல்லாம் துப்புரவாக்கி கிச்சன்ல கறி மட்டும்தான் இருக்கும், மற்றபடி மேலே ஒன்று சாமான் சக்கண்டை அப்படித்தான் அதிகமா எல்லாரும்.
ஓ இல்ல அப்படி இல்ல, அப்படி சொல்ல நாங்களும் தான் துப்புரவாக்கி வைக்கிறோம். ஆனா அது சொல்வாரு அவருடைய கணிப்பு, குசினிக்குள்ள போனா அந்த குசினியை பார்த்தாலே தெரியுமா அந்த பெண் எப்படியானவள் என்றா. துப்புரவு வந்து அந்த சமையல் எப்படியும் சமைக்கிற அந்த ஏதாவது ஒரு குணங்கள் மனங்கள் அதுல இருக்கும். அப்ப நாங்க சமைக்கும்போது சமைக்காம இப்ப சொல்ற மாதிரி துப்புரவா அப்படித்தான் அதுதான் சொல்லுவாங்க.
சரி சரி, ஏற்றுக்கொள்வேன். ஆமா
அந்த குசினியை பார்க்கும்போது தெரியுமா அந்த குடும்ப பெண் சமைக்கிறவளா, வேலை செய்யாமலே சோம்பேறித்தனமா இருக்க பெண்களும் இருக்கிறாங்க தானே. அவங்களோட வீடு வாசல் துப்புரவா தான் இருக்கும்.
ஆமா ஏற்றுக்கொள்வேன். சரி சரி,
இல்லை, இப்போ எந்த சொந்த வீட்டுக்குள்ள நான் மீன் பொரிச்சு சாப்பிட்றதுல யாருக்கு பயப்படணும்?
நாளான சமைக்கிற ம்.
அதுதான்.
அதுதான் எங்கட வீட்டுல நாங்க எங்கட சாப்பாட நாங்க சாப்பிடுறோம்.
ம் ம்
யாருக்கு பயப்படணும்?
ம்.
வாரணி ஓகே, மீன் பொரிச்சிருக்கணும், விருப்பமா விருப்பமாண்டாவா இல்லாட்டா போ.
அதுதான்
மீனண்டா மணக்கு தான். அதுக்காக நீங்கள் பெர்ஃபியத்தால் மீன் கழுவே இல்லாது.
உண்மைதான்.
தண்ணியை மஞ்சள் உப்பையும் போட்டு கழுவி போட்டாலும் செய்யலாமே தவிர அந்த ஸ்ப்ரேயெல்லாம் அடித்து செய்யலாது.
அதுதான் சரி
மீன் அதில் குணத்தை தான் காட்டும், சிக்கன் அதில் குணத்தை தான் காட்டும். சிலர் இப்படி ஏண்டு வருகலாம் மூக்கப்பத்தர் கடையில் போய் முழுக்குறாதான் நீ நல்லா மற்றவன் வாங்கி தர தின்றதானே நீ அம்மாட வீட்டை போய் சாப்பிட்றதானே மேலேயோ கீழேயோ உண்டை வீட்டு சமைச்சு சாப்பிட்றதுக்கு என்ன?
அதுதான். ம்.
ம்.
தெரியல. நம்ம ஒரு பலர் இப்போ 2 கிச்சன் வீட்டுகளில் 2 கிச்சன் என்னட்டு கேட்டால் ஒன்று அப்படியே பள்ளி ரெண்டு லைட்டெல்லாம் போட்டு கூட மாவுளெல்லாம் போட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா முகம் தெரிகிற அளவுக்கு இருக்கும்.
அதான். ம்.
அதுக்குள்ள ஒன்று அப்படியே கிச்சன் ரெண்டு பேர்ல கட்டுறீங்க.
ம். ஏன் வடிவா கட்டுறீங்க? அப்ப ஏன் காசை கொடுத்து கிச்சனை கட்டுவாங்க?
பிறகு பார்த்தா அங்கால அந்த நாக்கி ஊரில் நாக்கி ஊட்டிக்கு தாவரம் கட்டுவார்கள் எல்லாம்.
கிச்சன்டா உரிய.
அதுபோல் என்னென்னா அவர் ஃப்ரெண்ட்ஸ் ஏண்டா குடிக்கிறாங்களுக்காம அது குடிச்சிட்டு அதுக்குள்ளே கிச்சனுக்குள்ளே பொரிப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, அதுக்குள்ளே குடிச்சு போட்டு கடை கட்டுமா.
ஆ. அதுக்குள்ள ஆ, பாத்தீங்களா?
எங்கே போகுது இந்த உலகம் மட்டும் உண்மையிலே தெரியல. வீட்டை கட்டி நீங்கள் அதுக்கேற்ற வாழ பழகுங்களை.
இல்ல குடும்பம் வேண்டா எல்லாம் இருக்கணும். ம். குடும்பம் வேண்டா எல்லாமே இருக்க வேணும். ஏன்னா அதுக்குள்ள எல்லாம் இருக்கணும். குடும்பம் வேண்டா.
சமையல் என்ன மணக்கும் தானே, இப்போ என்ன பிரச்சனை? என்ன பறக்கும் தான்.
சமையல் எங்க சமையல் பொதுவாகவே மனம் தான். நாங்க எண்ணெயை ஊத்தி தாளிச்சுக்கிறது சமைக்கிறது மணக்கத்தான் செய்யும் அது.
ஆ எனக்கு யாரை பற்றியும் கவலை இல்லை.
அது எங்களுக்கு
யாரும் வரணும் பண்ணாலும் பரவாயில்ல, நான் மீனை வாங்குவேன். எனக்கு இன்றைக்கு இது சாப்பிடணும் போல இருக்கும், நான் பொரிப்பேன்.
ம்.
ஒரு நாள் அக்கா சொன்னார், அவர் என்ன மரக்கறி அப்போ கோயிலுக்கு போயிட்டு அதை எட்டி பார்க்குறேன்டின்னு சொன்னார். நான் சொன்னேன், எட்டி பார்க்கறது பிரச்சனை இல்லை, நான் இப்போ மீன் பொரிச்சு கொண்டு நிற்கிறேன், நல்ல ஒரு சூப்பர் வாசம் பெறும் பரவாயில்லைன்னு அவர் சிரித்தார். நான் ஒரு காலத்தில் சாப்பிட்டு தண்ணி இப்போ அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு வந்தார். நல்லபடியாக சொன்னார், சூப்பர் வாசம். அப்போ அவர் அவருக்கு வேற இல்லை இல்லை அவர் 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 ஃபுல்லாக இல்லை இல்லை அவர் மரக்கறி ஃபுல்லாக.
<laughs> நல்லா சாப்பிடுவாங்க. பொரிச்சு குடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க என்ன?
அப்போ நான் சொன்னேன், சரி கோயிலுக்கு போயிட்டு வாரீங்க, கதவு திறந்தா மணக்கும் பரவாயில்லையோ அப்படின்னா அவர் வந்துட்டு டீயை குடிச்சு போனார். யாருக்கு பயந்து நாங்கள் வாழ்க்கை ஓட்டையில் சமையல் விஷயத்தில் நான் கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
<laughs>
எனக்கு இன்றைக்கு போய் இது சாப்பிடணும், இந்த சூட மீன் பொரிச்சு சாப்பிட்டு ஆகணுமெண்டா அதை பொரிச்சு சாப்பிட மாட்டா அடுத்த விஷயம்.
<laughs>
ஆர்வம் எனக்கு என்ன, அவங்களோட காசில் நான் வாங்குறோம், அவங்களோட வீட்டில் இருக்கிறோம். ஒருத்தர் வீட்டை இருந்தால் அவன் சொல்கிற மாதிரி தான் நாங்கள் நடக்கலாம், ஒன்றும் செய்யலாது. இப்போ சில வீட்டுகள்லாம் வீட்டுக்காரர்
ம்.
என்ன மெடல் அதர போயிடும், மெடல்
சொல்லுவாராம், சில வீட்டுக்காரர் சொல்லுவாராம்,
உழைக்கிற
அதர போயிடும்.
நீங்கள் வந்து இது செய்யக்கூடாது, இப்படி சமைக்கக்கூடாது வீடெல்லாம். இவன் நல்லபடியாக முட்டை பொரியெல்லாம் சமைச்சு சாப்பிட்டு போட்டு இவர் வாரா ரெண்டார் வடியாக சந்திர குச்சி எல்லாம் வைப்பாராம். அது இந்த மனமும் அந்த நாத்தமும் சேர்ந்து பார்த்த புரட்டும், இது தேவையா? அப்போ அவர் சொன்னார், இப்படி வாழ்க்கை வாழையில நான் வீடு வாங்கி மாறி போயிட்டுறேன்னு சொல்லி பயந்து கொண்டு வாழையில தானே ஆண்டுட்டு.
ம்.
சரி, தர்ஜினியின் கேள்விக்கு பதில் வர இல்லைன்னு மட்டும் நினைக்கிறேன். பத்மினி அவர்கள் தர்ஜினி கேட்டதை சொல்லுங்க.
இல்ல, அது என்ன கேட்ட என்னண்டா வாணிமோகன், நான் இப்ப கொஞ்சம் முதல் இந்த ஜூம் போட்டா மற்றதுல அவ்வளவு பெருசா வேற இல்ல. என்ன கேட்டவா?
கேட்டது அண்டி, எங்கள்ல நிறைய பேர் பதிவுகள்ல பார்த்திருப்போம். அப்படின்னு சொன்னா இவர் இளமையா இருக்கிறதுக்கு காரணம் இவர் எடுக்கிற உணவு, இவர் எடுக்கிற உடற்பயிற்சி, இவர் எடுக்கிற உடலுக்கு தேவையான அளவு தண்ணி, அது இல்லைன்னா அவையெல்லாம் பணக்காரர்கள், அவர்களுக்கு எல்லாம் தயாரித்து கொடுப்பதற்கு மேசையில இருக்க சேவன் வந்து கொடுப்பேன். ஆனா எங்களுக்கு எல்லாம் அப்படி இல்லை தானே.
ஆ
நாங்கள் அத்தனை உணவுகள் அப்படி பராமரிப்பு செய்து எடுக்கிறது. எங்கள என்ன நாங்க கொட்டாம கொட்டக்கூடா, சிந்தக்கூடா, எறியக்கூடாதுன்னு சொல்லி நிறைய உணவுகளை பிள்ளையாயும் சரியாயும் எடுப்போம். ஆனா உண்மையும் சொல்றதில்ல, சில வேளை பொய்யும் சொல்லுவோம். இன்றைக்கு என்ன சமைக்கிறீங்கன்னா பல கறி சோறும் சொல்லுவோம். ஆனா இருக்கிறது பழஞ்சோறும் கஞ்சியுமா இருக்கும் அங்க வீட்டை. ஆனா எங்கள்ல இத்தனை பேர் நாங்கள் ஆரோக்கிய உணவு எடுக்கிறோம், ஆரோக்கியமா இருக்கிறோம்.
ஆ ஆ
அடுத்த வேளை உணவு என்ன எங்கள் வீட்டில் என்ற மாதிரி கேட்டிருந்தேன்.
ஆ இது பெரிய கேள்விக்குறியா இருக்குது. இப்ப வந்து நான் கேட்கிறேன், பணக்காரர் பிச்சைக்காரர் அப்படி என்று இல்லாமல் எப்படியும் பிச்சைக்காரரா இருந்தாலும் உணவு சாப்பிட்டே ஆகத்தானே வேணும். மாறிட்டேன்டான மாறியும் எப்படியும் சாப்பிடத்தானே வேணும்.
எப்படியும் சாப்பிடலாமேண்டி. ஆனா நாங்க உங்களை பல பல தடவை நேர்ல பார்த்திருக்கிறோம். நேர்ல பாக்க தான் இது வெறும். இப்ப பத்மினி ஆண்டியை நேர்ல கண்டோம்னா பத்மினி ஆண்டிக்கு ஒரு 75 வயசு இருந்தாலும் நாங்க ஒரு 50 வயசு இருக்குமோ வாக்கு, அப்படி ஆரோக்கியமா இருக்கிறாவோ, அவர் எடுக்கும் ஆரோக்கிய உணவு தான் என்ன என்றொருக்கா கேட்டுட்டோம் கூட ஆசையா இருக்கும் என்றோ அது மாதிரி கேட்கிறேன் நான்.
ஆமா ஆமா. எனக்கு அப்படி இல்லை. இப்ப உண்மையில கொஞ்சமா இப்ப கொஞ்சம் உணவு தின்றவ கூட காலம் இருப்பிடம் போல கிடக்கு.
சரி.
ஏனெண்டா நாங்க எங்களுக்கு என்ன ஒத்து வருதுன்னு தெரியாது. அப்ப கண்டபாடி சாப்பிட்டால் ஒரு அளவு எங்களுக்கு உடம்புல என்ன நடக்குதுன்னு தெரியாதே.
ஆனா உங்களோட வீட்டுல எது ஆரோக்கிய உணவு, இதை சாப்பிட்டா நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் ஒருக்கா முயற்சி செய்து பாருங்க, எங்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
நான் என்ன சொல்றது, நான் பிடிச்ச சாப்பாட்டையே சாப்பிடுவேன். இன்றைக்கு நண்டு காய்ச்ச விருப்பம்ண்டா இருந்தா காய்ச்சுவேன்.
ம்.
நண்டு எனக்கு நண்டு இறால் கனவா ஒத்து வருது இல்லையென்று தெரிஞ்சும் அதை நான் செய்வேன்.
ஆனா பத்மினி ஆண்டி வேற யாரையும் சில பேரை பாக்க ஒரு பொறாமப்பட்டிருப்பீங்களா? எப்பயாவது வேற பார்த்தோன்னே பாரு என்ன இளமையா இருக்கிறாருடாப்பா, என்ன நேரலையில வார சிம்பிளா தான் வார பாருங்க, இவ்வளவு ஒரு ஆரோக்கியமா இருக்கிறாருன்னு தான் நினைக்கிறேன். ஆரோக்கிய உணவு எடுக்கிறார், ஆரோக்கியமான நித்திரையை கொள்றாருன்னு நினைப்பீங்களா இல்லையா? நினைச்சிருக்கிறீங்களா?
ஆமா, எங்கட அக்கா, இவற்றை அக்கா இப்பவும் நல்ல ஸ்டெடியா இருக்கிறா. நான் ஒரு கொஞ்சம் தூரம் நடந்தோடனே களைச்சு போவேன். அவ என்னண்டு இப்படி இருக்கிறான்னு யோசிக்கிறது.
சரி.
அவ வந்து மச்சம் சாப்பிடுற இல்ல.
அது மாதிரி அடுத்த அடுத்த கட்டம் நீங்க என்ன எடுப்பீங்க, என்ன செய்யறீங்க, உங்களுக்குள்ள எவ்வளவு வீதம்?
நான் நினைக்கிறேன் மச்சத்தை சாப்பிடாம விட்டால் சில வேளையில கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கலாம். ஏனெண்டா மச்சம் சாப்பிடாம விட்டால் கொஞ்சம் குறியத்தான் சாப்பிட பார்ப்போம்.
ம். ஆ, ஆ.
அப்ப அப்படி விட்டா நல்ல. சில உணவுகள் இப்ப இனிப்பு வகைகள் உண்மையில கொழுப்ப கூட்டும்.
ம்.
ஓ இல்ல சொல்ற வாரசு வேற ஆள் இல்லை.
ஓகே. அதுலயும் சொல்லுவீனம் வேண்டி நிறைய வீடியோக்கள் நாங்கள் பார்ப்போம் பத்மினி ஆண்டி.
ஜேஆர் அவர்களே வாரசவா வாங்கோ. ஆ சரியா சொல்லுங்க.
பத்மினி ஆண்டி, நாங்க நிறைய வீடியோக்கள் பாக்குறோம். இந்த உணவு எடுத்தா நல்லா, இந்த உணவு எடுத்தா நல்லா மாறணுமென்ற ஒரு நாள் நினைச்சது இல்லையா? நீ நான் ஒரு மாற்றம் காணணும், இனியாவது வயசு வந்துட்டு எனக்கு நல்ல வயசு நீ செய்ய வேணும் நான் அப்படி நினைக்கிறேன் இல்லையா?
ஓ, அப்படி நினைச்சா பசி விடாதே.
சொல்லி விடாது. நான் அப்ப பலதும் பத்துமா புரிஞ்சுக்க இருக்கிறதையும் எடுத்து சூடு அடிச்சு சாப்பிட்டுட்டே போயிட்டு இருக்கிறோமே நாங்கள்ல நாங்கள். ஆனா சொல்றது என்னவோ நிறைய சொல்லுவோம் நாங்கள், அவர்கள் அப்படி இவர்கள் அப்படி.
ஆஹ்
நாங்கள் அடுத்த வேளை என்ன செய்யறோம் என்று பார்த்தால் அது சில வேளை அது பொய்யா இருக்கும், சொல்றது பொய்யா இருக்கும், செய்யறது உண்மையா இருக்கும் என்று பாக்குறேன்.
இப்ப தயிர் அப்படி சாப்பிட விருப்பம் என்றால் எங்கேயும் வெளிக்கிடணுமெண்டா நான் அதை சாப்பிட மாட்டேன்.
அதான் ம்.
ஏன்னு சொன்னா அது இடையில ஏதும் பிரச்சனை வந்தாலும் அதுல அதை தவிர்த்துடுவேன்.
ஆனா நம்புறீங்க தானே, இந்த ஆரோக்கிய உணவு எடுத்தால் நாங்களும் ஆரோக்கியமாயும் இளமையாயும் இருக்கலாம்.
இப்ப தண்ணி குடிக்க வேணுமென்று சொல்லினா
அதாவது செய்தோம்டா சில வேளை பசி விடாது, உடனே என்னன்னு சொல்லுவோம், அடைஞ்சிருவோம்னு சொல்லுவோம் தானே அந்த தமிழ் அடைஞ்சு.
ஓ ஓ தண்ணி இப்ப குடிக்க வேணுமென்று சொல்லினா, இப்ப நான் எங்கேயாவது போறதா இருந்தா 7-8 மணிக்கெல்லாம் வாயில சும்மா அப்பாலும் நினைப்பேனே ஒழிய தண்ணி நிறைய குடிய ஏனென்றால் போக வேணும், டாய்லெட்டுக்கெல்லாம் போகணுமெண்டு.
ஆம், ஆம்.
அப்ப அது போகவும் எனக்கு ஓ ஆனா தண்ணியை இப்ப அந்த நாட்கள்ல வந்தா குடிச்சுட வேணும் தானே.
போக்குவரத்து பிரச்சனை என்று சொல்லி அதை அடக்கி. ஆ, உண்மை, உண்மை, உண்மை.
அது ஒரு
நன்றி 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 பத்மினி நன்றி.
நன்றி.
நன்றி நன்றி வணக்கம் வாணி கைத்தன பெரிய.
தண்ணியை இப்போ குடிங்கன்னு சொல்லல, பிறந்த காலத்துல இருந்து தண்ணியை குடிங்க நான் சொல்கிறார்கள் பத்மினி அவர்களே.
அதுதானே.
இப்போ குடிங்கன்னு புது சட்டம் வர இல்லை. தண்ணி is important.
ம். அது ஒரு பிரச்சனை வாணிமோகன். தண்ணி குடிச்சா வந்து டொய்லெட்டுக்கு போகணும்.
ஆனால் ரெண்டு உண்மையிலேயே இதில் நான் உட்பட நாங்கள் சரியான பிழை விடுறோம் இதில்.
ஆம்,
இப்போ வீட்டை இருக்க
ஆ.
ஆ,
வரைக்கும் 24 ஹவர்ஸ் நான் எந்த நேரம் தண்ணி குடிப்பேன் சரியா. அப்போ
ம்,
ம்.
கூடுதலாக சுடுதண்ணி குடிக்கிறது. அன்றைக்கு ஒரு ஆசை வந்தது, ஆசை ஆற விட்டதுன்ற மாரி கோயில் திருவிழாவில் வந்துட்டு சரியான வெயில்.
<laughs>
ம்,
அப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஊற்றி வைப்பேன் தானே. அப்போ
ஆ,
ஓ!
அந்த தண்ணியை குடிச்சிட்டோம். அது இல்லையோண்ட குளிர், நான் குளிர் தண்ணியை குடிக்கிறது இல்லை.
ம்,
டப் தண்ணி குடிப்பேன், குளிர் தண்ணி டப் தண்ணி தான், போத்தல் தண்ணி எனக்கு விருப்பம் இல்லை. அல்லது சுடு தண்ணி சுட வச்சு குடிப்பேன். அன்றைக்கு இல்லையோண்ட வெயில், ஆனால் அப்படி நான் குடிக்கிறது இல்லை. ஏன்னா கஷ்டம் கஷ்டம் தெரியல. வந்துட்டு நிறைய குடிக்கணும் போல இருந்தது, குடிச்சிட்டேன். அது அடுத்த நாள் எனக்கு தொண்டை கட்டிட்டுது. எனக்கு அந்த குளிர் தண்ணி ஒத்து வர இல்லை.
ம்.
ஓ!
அது இப்போ வந்து சரியான அவசரம். நேற்று வந்து நான் பயங்கரமாக கஷ்டப்பட்டேன். யோசிச்சேன், இது தேவையா உனக்கு? நீ ஒழுங்கான சுடு தண்ணி குடிச்ச, நீ இல்லாட்டி டப் தண்ணி குடிச்ச, உனக்கு ஏன் இந்த ஆசை வந்து?
ஆ,
இப்போ ஐஸ்கிரீம் தந்தாலே ஐஸ்கிரீமாக ஒரு மணி தேவை எடுத்து வச்சு ஒரு மணி தேவை நான் கப்பில் எடுத்து சாப்பிடுவேன்.
ஆ,
சொதி மாதிரி வந்துடும் அது. அப்படி எனக்கு அந்த குளிர் விஷயங்கள் பிடிக்காது, விருப்பம் இல்லை. அப்போ அப்படி அப்போ அந்த தண்ணி உண்மையிலேயே நாங்கள் வீட்டில் இருக்க வரைக்கும் குடிக்கிறது.
ஆ,
இப்போ வெளியில் போனால் அது உண்மையிலேயே நாங்கள் அதை நினைக்கிறோம், எப்படி குடித்தா வந்துருமோன்ட்டு.
ம்,
நீங்கள் நினைக்காம இருங்கோ, உண்மையிலே அந்த பக்கமே நாங்கள் சிந்திக்காமல் இருந்தோம்னு சொன்னால் கடைசி வரைக்கும் அது வராது.
ம். ஆ, வேற.
ஒரு நேற்றும் ஒரு தொலைபேசியில் பேசக்குள்ள சொன்னேன், என்ன பிரச்சனை இப்போ ஊருக்கு போகிறாரு சொன்னக்கு அங்கே வெக்கைக்கு இப்போ வெளியிலேருந்து தண்ணி குடிக்கலான்டா. நான் சொன்னேன், ஏன் வெளியில் தண்ணி குடிக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு தண்ணியை கொண்டு போங்க, இல்லாட்டி போத்த அது இல்லையா பிரச்சனை, இடங்கள் பார்க்கணுமாம். அப்போ தண்ணி குடித்தா தனக்கு டாய்லெட் எடுத்து தெரியணும் அப்படின்னு சொன்னேன். என்ன படம் வரும் அப்படின்ற மாதிரி. அப்போ அதுக்கு தான் டாக்டர்கிட்ட கேட்க பாருங்க இது எவ்வளோ பிள்ளையான விஷயம் உண்டு. அவர் சொன்னார் அந்த ஒரு மாதத்துக்கும் டேப்லெட் தரணுன்ட்டு.
ஐயோ!
ஓ, நான் கேள்விப்படவில்லை, இப்படி சொல்கிறேன்னு நான் கேள்விப்பட இல்லை. நான் சொன்னேன் அப்படி சொல்கிறது இல்லையோ, ஒரு மாதம் என்ன ஒரு மாதம் குரலில் நிற்க போகிறாரா, தண்ணியை குடிச்சிட்டு நல்லா போங்க, அதை நிறுத்துறதுக்கு அப்படி இருக்குமா எனக்கு தெரியல.
நானும் கேள்விப்பட்டேன்.
அவர் சொன்னார், தான் கேட்ட இடத்துல சொன்னான்ட்டு.
ஆ,
நான் வந்து இந்த ரிஸ்க்குக்கெல்லாம் போகாதீங்க, அது இயற்கையாக வர்றது உண்டு. தண்ணி குடித்தா வரும், சிலருக்கு வரும், சிலருக்கு வராது. அதுக்காக டாய்லெட் இல்லாத இடத்துல நீங்கள் போக போகிற இல்லை.
ஆ,
இப்போ தான் எல்லா இடமும் இருக்குது டாய்லெட், முழு இடமும் நல்லா க்ளீனாக இருக்குது இப்போ.
அப்போ போங்கோ என்று சொல்ல அப்படியோ உண்ட இல்லை. எனக்கு அதான் ஆச்சரியப்படுது. நேற்று அவர் சொன்னது அந்த ஒரு மாதத்துக்கு நான் டேப்லெட் எடுத்துகிட்டு போகிறேன்டா. என்னத்துக்கண்ணா இதுக்கா வெளியில் தண்ணியை குடிக்கலாம் வராதுண்டா, வேறு எங்கேயோ கொண்டு விட்டுருவேன் அது.
அது மாதிரி வணிக இப்ப எங்கள்ல இருக்கிற இளமையா இருக்கிற பெண்கள், இப்ப இளம கால இளையவர்கள் நிறைய பேர் அந்த வெளியில கடைகள்ல சாப்பிட்டு சாப்பிட்டு சில பேருக்கு அந்த அலர்ஜிக் வந்து முகத்துல பருக்களா தள்ளிடும் வெளியில.
என்னடா
அதுதான் கூடுதலா பாக்கணும். நாங்க உள்ளுக்கு எடுக்கிற உணவுகளாலதான் அந்த முகத்துல காண்பிக்குது. அதை கூட அவர்கள் மாற்றி எங்களுக்கு தெரியாது இதுல வந்துச்சு அது என்ன மேக்கப் போட்டு அதை மறைத்து விட்டுவார்கள்.
ம்.
ஆனா எங்கள்ல இப்ப எங்கள் வயதுக்காரர்கள் 50+ வயதுக்காரர்கள் கூட அவர்கள் எடுக்கிற உணவுகளை பாத்தீங்கன்னா வணிகா சாந்தமான உணவா இருந்து அதிக இறைச்சி வகைகள் பெட்டா சாப்பாடு அந்த முகத்தில ஒரு வித்தியாசம் இருக்குது, இல்லையண்டே இல்லை. அது கூட ஒரு இதுதான், அதை கூட நாங்க தவிர்த்து கொள்ளலாம். ஆனா நாங்க நினைக்கிறது ஏதோ கிரீமா போட்டாகும் வருது, அதாவது இதுக்கு அந்த அலர்ஜிக்காக வேண்டாம், அப்படி இல்லை. நாங்க உள்ளுக்கு எடுக்கிற உணவு தான் வெளியில அந்த பருக்களாக வெளியில வருகிறதுன்றதும் பார்க்கக்கூடியதா இருக்கிறது.
வெளியில் வர்றது. ம் ம் ம்.
நன்றி வணிகா.
அது வாணிமோகன், இப்ப அந்த யூரினை அடக்கி வச்சிருந்தா கொஞ்ச நேரத்தால அது பொய்சின் ஆகும்.
கூடாது கூடாது, அடக்கக்கூடாது.
அது கூடாது, பொய்சின் ஆகும். இப்ப அதுக்குள்ள டேப்லெட்டை போடுறேன்டா.
ஆ, அடக்கி வச்சிருதுக்கா அப்போ அது கூடாது இல்லை, அது உள்ள வேறு வியாதிகளை கொண்டு சேர்த்துருவேன்.
ஆ, ஆ,
அவர் சொல்லியிருந்தேன், நான் இந்த விளையாட்டுக்கு போக வேண்டாம், நீங்கள் தண்ணியை குடிங்க, கொண்டு போக்குள்ள குடிச்சிட்டு நான் எடுத்து சொல்லி இதே ஒரு அவருக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது இப்போ பாருங்க.
ம்.
அப்போ அநேகமான ஆட்கள் வந்து தண்ணி வெளியில் குடிக்கிற இல்லை, நானும் குடிக்கிறேன் இல்லை இந்த பயத்தில் இப்போ யோசிக்கிறேன்.
அதான்.
நாங்கள் அதை நினைச்சோம்னு சொன்னால் தானே எங்களுக்கு அந்த ஃபீலிங் வரும். அதை மறந்து போங்க.
ம்.
எங்களை ஞாபகம் வந்து இப்போ நாங்கள் பசிக்கு சாப்பிட்றோமா, ருசிக்கு சாப்பிட்றோமா, இல்லை ஸ்டைலுக்கு சாப்பிட்றோமா?
ம். <laughs> அதுவும் சரி.
ஸ்டைலுக்கும் இருக்குது.
நான் வாணி பசிக்கு.
நீங்கள் பசிக்கு அப்போ ருசி இல்லாட்டாலும் பசியாக இருந்தால் சாப்பிடுவீங்க, எதுவாக இருந்தால்.
பசிச்சா சாப்பிடுவேன்.
ஆ,
ஆம் ஆம், அதுக்காக இல்ல ருசி இல்லாட்டிலும் பசியா சாப்பிடுவேன்.
நீங்கள் சாப்பிடுவீங்க அந்த கேட்டகரி நீங்கள். சரி, பத்மினி அவர்கள் பசிக்கா ருசிக்கா?
ஆம் ஆம்.
நான் பசி கேட்கத்தான் பசிக்கும் சரியா, ஆனா நான் ருசியும் பார்ப்பேன்.
ருசியும் பார்ப்பீங்க.
உப்பு ஆகம் கூடினா என்னண்டு இருக்கும் மணிமோகன்?
ருசிக்கு இல்லை
உப்பு உப்ப கூட உப்பு இல்லாமல்.
இல்லை ஒருவர் சொல்லுவார் ஊரில் சொந்தக்காரர் ஒருவர், நான் இந்த பசிக்கெல்லாம் சாப்பிட்றதில்ல, அவர் சமையல் வந்து சொல்ல முடியாது, எல்லாரும் குறையெல்லாம் சமைக்கிறது, அது ஹெல்த்தான்னு சொல்ல முடியாது, ஹெல்த்தி சாப்பாடுன்ட்டு அவர் சொல்லுவார்.
ஆ,
எனக்கு பசிச்சுது, அவியதான் அவிய இல்லையோ, இந்த இருக்கு என்ற கறி அவ்வளோதான், பசிச்சுது நான் சாப்பிட்டேன், ருசிக்கு சாப்பிட்றேன் இல்லை அப்படின்னு சொல்லுவார். அது புல்லாக இருந்தாலும் சரி புண்ணாக்கா இருந்தாலும் சரி சரியா அப்படின்னு சொல்லுவார். இப்போ சில கேட்டகரிஸில் இருக்கிறார்கள், பசிச்சாலும் என்ன என்ன புளி பசிச்சாலும் புல்ல தின்னாதன்ற மாதிரி அந்த டேஸ்ட் இல்லாத சாப்பிட மாட்டார்கள்.
ஓ, சாப்பிட மாட்டார்கள். ஆமாம்.
எனக்கு
சிலர் வந்து
நான்
வாணி தலையை சுத்தம்.
தலையை சுத்தும். அப்போ அந்த நேரம் ஏதாவது ஒன்று சாப்பிடணும்.
ஆம் ஆம்.
சில ஸ்டைலுக்கு சாப்பிடுவார்கள். இப்படி ரெண்டு விரலெல்லாம் சாப்பிடுவோம். இளையவர்களை பாருங்கோ, அது அவர்களோட ஸ்டைல்னு சொல்ல முடியாது, அவர்களுக்கு அவ்வளோதான் என்ற மாதிரி. ஆனால் சிலர் வந்து ஸ்டைல் இல்லை இல்லை இவ்வளோ காணும், பசிச்சாலும் மற்றவர் என்னதை நினைப்பான் என்ற மாதிரி சாப்பிட்றவர்களும் இருக்கிறார்கள்.
சில பேர் வணிக ருசிக்கு சாப்பிட்டுட்டு சில பேர் சில இளையவர்கள் நான் பார்த்திருக்கிறேன் நேரடியாகவே நிறைய சாப்பிட்டுட்டு பாத்ரூம்குள்ள போயிட்டு கை தொண்டைக்குள்ள விரலை விட்டு சத்தியம் எடுத்தவர்கள் இருக்கிறார்கள்.
அச்சோ, அப்படியும் இருக்கா?
என்ன ஓ அப்படி நான் நேர பார்த்தேன். அப்படி சொல்வார்கள், நான் பார்த்திருக்கிறேன். அப்படி வாழ்ந்தவர்களும் இருக்கிறார்களாம். விருப்பம், ஆனா ஒண்ணும் செய்ய முடியாது. அப்படியும் செய்தவர்களாம்.
சத்து வந்தாலும் பரவாயில்ல, சாப்பிட்டே ஆகுவேன் ஆகுவேன், எவ்வளோதையும் சாப்பிட்டே ஆகுவேன் நான் அப்படின்ட்டு.
சாப்பிட்டே ஆகணும் என்ன.
சரி, ஆகவே ஆரோக்கியமான உணவுடன் எத்தனை பேர் இருக்கிறீங்கண்டா? சரியா, டேவிட் என்ன சொன்னதான் இருக்கிறேன்ண்டு, ஜெயாண்டி சொன்னதான் இருக்கிறேன்ண்டு, அப்படின்னு தான் அர்த்தம்.
ஆ. அது இல்ல வணிக எனக்கு இந்த தலைப்பு வரப்போகுதுன்னு தெரியல. எங்கள் வீட்டில் இன்றைக்கு என்னவோ அரைக்குறை பார்த்துட்டு இருக்குது. பயத்த முருண்டை பனங்கட்டி போட்டு உடன் தேங்காய் பூ போட்டு மற்றது பால் கஞ்சி மிளகு சீரகம் எல்லாம் ஊத்தி. ஆனா இது பொருத்தமாகவே இருக்குதுங்கிற வீட்டுல இன்றைக்கு. ஆனா இதன் பின்புதான் இந்த இப்படியான ஒரு சிந்தனை வந்தது எனக்கு. ஆனா அப்படி தொடர்ந்தால் நல்ல அதுக்கேற்ற மாதிரி ஒரு நாள் வீட்டை நிக்க போறது இல்லையே வணிகா. உடனே உடனே அப்படி செய்வதற்கு
பயத்த முருண்டையண்டா இதை பாசி பர அவிய வச்சு போட்டா இல்லை அது மற்றது?
பாசி பயிறு நேற்றே நனைய வச்சுட்டு அவிச்சிட்டு அதுல தேங்காய் பூ சர்க்கரை, சர்க்கரை என்ன அந்த கருப்பு.
ஆ சரியா, ஓகே. ஆ அப்படி. ம்
பயறு வந்து அவிச்ச பயரா?
ஆம்,
இல்ல வறுத்த பயரா? வறுத்த பயரா?
நனைய வச்சு அவிச்சது.
இல்ல இல்ல, முதல் சாடியா வறுக்கிறவ வறுத்து போட்டு தான் ஊற விட்டுட்டு அவிக்கிறவ. அப்படி இல்ல, சும்மா
நனைய வைக்க மறந்தா வறுத்துட்டு அவிக்கலாம் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் உங்களோட முறை இது புதுசா இருக்கு இல்லையா?
இல்ல, புக்கைக்கு கொஞ்சம் கூட வறுக்க வேணும்.
சரி.
மற்றது கறி அதண்டா சாடியா வறுத்தா போதும், இல்லாட்டி கறக்கு புறக்கண்டு இருக்கு.
சரி,
மோதகம் அதுகளுக்கு மோதகம்.
வாழ்க வளமுடன் சொல்லியபடி செல்வி தேர்ந்தனர்.
நன்றி.
வணக்கம், காலை வணக்கமாங்க. அவர் சொல்லுவார், என்ன ஹெல்த்தி சாப்பாடு என்ன இருக்கோ அதை சாப்பிட்றோம்.
தொதல் தொதல்
தோதல் பொல்லாத சாமான்
அவ தொதல்
அது தேங்காய்.
செய்வா.
ஆனால் தேங்காய் கூடான்னு சொல்லி வேணும், தேங்காய் எல்லாம் அதில் வர எண்ணெய்
ஆனா கோன் ஃபிளவர்லயும் செய்யறேன்னு சொல்லி நம்ம Vaani NadaMohan.
இதில்
கோன் ஃபிளவர்ல தொதல்.
எல்லாத்துலேயுமே எல்லாம் செய்ய வேணும். தோதலை வராது, அது மஸ்கெட்டை தான் அது ஏறும்.
ஆ ஆ மஸ்கட் வேற தொதல் வேற.
ம். நம்மவர்கள் கதையெல்லாம் விடுவார்கள் இருந்து எது எதால் செய்யணுமோ எப்படி முறையில் செய்கிறதோ அதுதான் அது சாப்பாடாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கோதுமை மாவுலையும் செய்யுங்கோ, கார்ன்ஃப்ளவர்லேயும் செய்யுங்கோ, தொதல் எதில் செய்கிறது?
செய்தா தானே. ஓ
அரிசி மாவுலையும் தேங்காயிலையும் அரிசி செய்கிறது.
தொதல். மற்றது என்ன? மற்றது என்ன சொன்ன நீங்க? தொதல் நல்லா இருக்கு. இந்த மற்றது மஸ்கட் சரியில்லை வழுக்கு விழுக்கு.
மஸ்கட் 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 அது வலுவலண்டு கிடக்கும்.
ம்.
சரி, செல்வி தேர்ந்தல் ஃபோனில் நிற்க நாங்கள் பொருட்சொல்லுக்குள்ளே செல்வோம்.
ஓ.
நன்றி, வணக்கம்.